வேற என்ன சொன்னா?
ஒரு போர்வை வேணுமா?
அப்புறம்
அப்புறம் ஒரு ஃபேன் வேணுமா?
இது நல்லா இருக்க, குளிருதுன்னு தானே போர்வை கேக்கா, பிறகு ஃபேன் எதுக்கு?
நைட்ல குளிர் இருந்தா பகல்ல வெக்க இருக்காதா?
சரி சரி, போர்வை இப்போ வாங்குவோம், ஃபேனு பிறகு பார்க்கலாம்.
பண விஷயம்.
அது வேண்டான்னு அம்மா கையில துட்டு கிடைச்சா கோயில் கோயிலா சுத்த ஆரம்பிச்சிருவா. வயசு காலத்துல ஏதாவது ஆச்சுன்னா யாரு பாக்குறது?
நல்லா வீட்டை சுத்தி பார்த்துட்டேன், யாரும் இல்லைங்க ஐயா.
அது சரி, மூணு பேருக்கு சாப்பாடு இருக்கா?
இருக்கும் ஐயா.
சைவ சாப்பிட்டு அலுத்து போச்சு, அசைவம் ஏதாவது செய்யலாமா?
செய்யலாங்க ஐயா.
மூணு முட்டை வாங்கிட்டு வா.
சரிங்க ஐயா.
என்ன இது, சிஎம் வீட்டு அசைவம்னா கோழி கடை அது இதுன்னு தடபுடலா இருக்கும்னு பார்த்தா வெறும் முட்டை தானா?
ம், மட்டன் சிக்கன் வாங்கினா நம்ம சம்பளம் கட்டுப்படி ஆகாது. ஏதோ துட்டு மிச்சம் பண்ணா ஏழை குழந்தைங்க படிப்புக்கு கொடுக்கலாம். இங்க அசைவம்னா முட்டை தான்.